எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஜூன் மாதத்தின் இரண்டாவது நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள், அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். நேற்று நீங்கள் பெற்ற வாக்குத்தத்தத்தை உங்களுடையதாக்கிக் கொள்ளுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 சாமுவேலின் புத்தகம் 26வது அதிகாரம் 23ஆம் வசனம். கர்த்தர் அவனவனுக்கு அவனவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாய் பலனளிப்பாராக. ஆம் பிரியமானவர்களே, செய்கைக்கு தக்க பலனை தேவன் கட்டாயம் தந்தருளுவார். கிருபையும் உம்முடையது ஆண்டவரே, அவனவன் செய்கைக்கு தக்கதாய் பலன் அளிக்கிறீர் என்று சங்கீதக்காரன் தன்னுடைய சங்கீதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். அவனவனுடைய நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாக பலன் அளிக்கிற தேவன். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், இந்த உலக வாழ்க்கையிலே நீதிக்கும் உண்மைக்கும் எங்காவது பலன் கிடைக்குமா? இது அநியாய உலகமாய் இருக்கிறது, இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் விழுந்து கிடக்கிறது என்று வேதமே சொல்லுகிறது. இங்கே நீதி எடுபடுமா? நியாயம் எடுபடுமா? உண்மைக்கு பலன் கிடைக்குமா? எனக்கு அன்பானவர்களே, உலகம் எப்படி பார்க்கிறது என்பது நமக்கு முக்கியமல்ல, தேவன் எப்படி பார்க்கிறார். ஆண்டவர் அவனவனுடைய நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாக பலனளிப்பார். கட்டாயம் சொல்லுகிறேன், உங்கள் நீதியோ உங்கள் உண்மையோ ஒரு நாளும் ஒருபோதும் வீண் போகாது. ஆண்டவர் எல்லாவற்றையும் கணக்கில் வைத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் வாக்குத்தத்தத்தை பெறுகிறீர்கள். சிலர் இப்படி யோசிக்கிறார்கள், எனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் நிறைவேற மாட்டேன் என்கிறதே, எப்பொழுது எனக்கு நிறைவேறும் என்று யோசிக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், உங்கள் நீதிக்கும் உங்கள் உண்மைக்கும் தக்கதாக கட்டாயம் உங்களுக்கு பலன் அளிப்பார். ஒருவேளை நீதி இல்லாமல் அநீதியாக உத்தமமான வாழ்க்கை வாழாமல் தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழும்போது கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் கூட உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நீதிக்கும் உண்மைக்கும் ஆண்டவர் கட்டாயம் பலனளிப்பார். தாவீது ஆண்டவருக்கு முன்பாக நீதி உண்மையுமாயும் நடந்தான். அவனை நித்தமும் கொலை செய்ய வகை தேடின சவுலை ஆண்டவர் ஒப்பு கொடுத்த போது கூட, கர்த்தர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மேல் என் கையை போட மாட்டேன் என்று சொல்லி உண்மையுள்ளவனாக நீதிக்கு பாத்திரவானாக நடந்து கொண்டான். ஆண்டவர் சவுலை காட்டிலும் பல மடங்கு தாவீதை உயர்த்தினார். அவன் நீதிக்கும் அவன் உண்மைக்கும் ஏற்ற பலனை தன் வாழ்க்கையிலே பெற்றுக்கொண்டார். வேதத்திலே மொர்தெகாய் என்கிற மனுஷனை குறித்து வாசிக்கிறோம். அரண்மனை வாயிலிலே ஒரு வாயில் காப்போனாக அவன் காணப்பட்டான். ஆனால் அவன் நீதியாயிருந்தான், உண்மையாயிருந்தான். ராஜாவுக்கு வர இருந்த தீங்கை வெளிப்படுத்தி அந்த இடத்திலும் தனக்கு மேன்மையை எதிர்பார்க்காமல், தனக்கு பலனை எதிர்பார்க்காமல் அவர் சாதாரண வேலைக்காரனாகவே இருந்தான். ஒரு நாள் வந்தது, ஆண்டவர் அவனை ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனாக மாற்றி ஒரு சூழ்நிலையிலே ராஜாவுக்கு இரண்டாவதான ஸ்தானத்தையும் கொடுத்து அவனை உயர்த்தினார். நீதிக்கும் உண்மைக்கும் நிச்சயமாய் உங்களுக்கு பலனை ஆண்டவர் கொடுப்பார். எனக்கு அன்பானவர்களே, உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் ஆண்டவர் விளங்க பண்ணுவார். இந்த காலை வேளையில எந்த நிலையிலும் நீதியிலும் உண்மையிலும் தவறாமல் ஜீவிக்க தீர்மானியுங்கள். இந்த ஜூன் மாதத்தின் இரண்டாவது நாளிலே இந்த தீர்மானத்தோடு உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடருங்கள். ஏனென்றால் கேட்ட வசனம் சொல்லுகிறது, அவனவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாக அவர் பலனளிக்கிறார். கட்டாயம் அந்த பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எப்போதும் எங்கள் நீதியிலும் எங்கள் உண்மையிலும் எல்லாவற்றிலும் நாங்கள் உமக்கு பிரியமாய் நடந்து அவனவனுக்கு தேவன் நியமித்திருக்கிற பலனை அவனவன் பெற்றுக்கொள்ளும்படி இதை காத்து கொண்டு நடக்க உதவி செய்யும். நீதியிலே நாங்கள் வழி விலகி செல்லாதபடிக்கு, அநீதி எங்கள் வாழ்க்கையில காணப்படாதபடிக்கு, உத்தமத்திலே நாங்கள் குறைந்து போகாதபடிக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து எங்களை நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, செய்கைக்கு தக்க பலனை தேவன் நிச்சயம் கட்டளையிடுவார். ஆமென்.